இன்று January 13, 1949 இந்தியாவின் முதல் விண்வெளி பயணி ராகேஷ் சர்மா பிறந்தார். 1991 இந்திய இராணுவத்தில் பெண்களும் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என தளபதி SF Rodrigues அறிவித்தார். 1999 கூடைப்பந்து உலகில் மிகவும் பிரபலமான மைக்கேல் ஜோர்டன் அந்த விளையாட்டிலிருந்து தாம் விலகுவதாக அறிவித்தார்.
1906.
ரேடியோ அலைகளை அனுப்பவும் ஏற்கவும் ஆண்டனாவை முதன் முதலில் பயன்படுத்திய ரஷ்ய இயற்பியலாளரும் மின் பொறியாளருமான அலெக்சாண்டர் ஸ்டெப்னோவிச் போப்போவ் இன்று செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் காலமானார்.